வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களே, சாரி உங்களுக்கு தான் அவர்களே இவர்களேன்னு சொன்னா பிடிக்காது இல்லைங்க. நடிகர் விஜய், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேங்க. நீங்க சொகுசு கார் ஒண்ணு வாங்கிட்டு அதுக்கு டாக்ஸ் கட்டாம நியூஸ்ல அந்த செய்தி வந்துச்சு, நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் உங்க கூடவே இருக்கிற ஒருத்தர் லாட்ரி டிக்கெட் விற்கிறாராம். 100 ரூபா விற்கிற அந்த டிக்கெட்டை, உங்களுடைய படத்தினுடைய டிக்கெட்டை 2000 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய அவங்கள எதிர்த்து நீங்க எந்த கேள்வியும் கேட்கலங்க. ஆனா நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னா, மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்றீங்களே, கொஞ்சமாவது மண்டையில மசாலா இருந்துச்சுன்னா இந்த வார்த்தையை நீங்க சொல்ல மாட்டீங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தான் நம்முடைய திராவிட மாடல் நாயகர். அது இங்க நிறைய பேருக்கு புரியறதே கிடையாது. அதுவும் உங்களுடைய தொண்டர்கள் தற்குறி இருக்கிறாங்க பாத்தீங்களா, சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி உங்களுடைய மாநாட்டுக்கே வந்து அங்க ஒருத்தர் இறந்தே போயிருக்கிறாங்க. அங்க இருக்கிற நிறைய பேரு யாராவது உங்களுக்கு ஒருத்தர் வந்து எதிரா பேசினாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பெண்கள்னு கூட பார்க்காம ஆபாசமா அவதூறான வார்த்தைகளை சொல்லி திட்டுறது. இன்னும் சொல்ல போனா நான் இப்ப பேசிட்டு இருக்க இந்த வீடியோ பதிவுக்கு கூட ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வரலாம். சோ அதையெல்லாம் கேட்கறதுக்கு கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. அதை விட்டுட்டு வந்தா நாங்க சிஎம்மா தான் வருவோம் அப்படின்னு பயங்கரமான ஒரு மாநாட்டுல பேசி இருக்கிறீங்க. சோ கொஞ்சம் நீங்க பேசுறதெல்லாம் ஓகே தான், ஆனா வாட் அப்படின்னு நான் உங்களை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். நீங்க கேட்கறதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்றீங்க சமூக நீதி சமதர்மம் அப்படின்னு பேசுறீங்கல்ல, நீங்க பேசுறப்ப உங்க பின்னால நின்னுக்கிட்டு இருந்த அத்தனை பேரையும் கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பேச வச்சிருக்கலாம். உங்களுடைய தொண்டர்கள்லாம் கொஞ்சம் உட்காரு தம்பி, ஏன் இப்படி கால் கடுக்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். சோ அதை பத்தி நான் இப்ப பேச வரல. நான் எதுக்காக இப்ப இந்த வீடியோ பதிவை சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, உங்களுடைய ரசிகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காகவும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இதுக்கு முன்னால ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து நீங்க குரல் கொடுத்திருக்கீங்களா? சோ நீங்க இப்ப சொல்லலாம், திமுக தான் ஆட்சியில இருக்கு, திமுக தான் எல்லாமே செய்யணும், நாங்க வந்து இன்னைக்கு வந்து இன்னும் அரசியலுக்கே வரல, நாங்க இப்பதான் வந்திருக்கோம், நாங்க எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுடைய கேள்வியா இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த மக்களாகிய நாம புரிஞ்சுக்கணுங்க. இப்போ இந்த 4-5 வருஷமா இன்னைக்கு திமுக வந்து ஆட்சியில இருக்கு. அதுக்கு முன்னால அதிமுக ஆட்சியில இருந்திருக்கட்டும், அந்த மாதிரியான பீரியட்ஸ்ல கூட எத்தனையோ பிரச்சனைகள் வந்துச்சு, எவ்வளவோ கொரோனா வந்துச்சு. அத்தனை பிரச்சனைகளுக்கும் நம்முடைய திமுக தலைவரா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், அத்தனை பேரும் மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க. சோ நீங்க இன்னைக்கு ஈடிக்கு பயந்துகிட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா நாங்க யாருக்கும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு வேணா ஷாவை பார்த்தா ஷாக் அடிக்கலாம், ஆனா நாங்க மிஸ்ஸாவை பார்த்தவங்க, எமர்ஜென்சியை பார்த்தவங்க, இதுக்கெல்லாம் பயப்படணும் அப்படின்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா மக்கள் வந்து இங்க தெளிவா இருக்கிறாங்க. சோ நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு பாத்தீங்களா, கல்வியில இருந்து மருத்துவத்துல இருந்து எல்லாமே நீங்க வந்து நம்ம இந்தியால இருக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்டேட்டோடையும் நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியாது. எல்லாமே நீங்க வந்து மற்ற நாட்டுகளோட தான் நீங்க வந்து கம்பேர் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு நாம வந்து டெவலப்டு கண்ட்ரியா இருக்கோம். அதுக்கு காரணம் நம்முடைய திமுக அரசாங்கம் அப்படிங்கிறத இன்னைக்கு மறந்துட்டு விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா மக்கள் யாரும் இதை மறக்கலைங்க. இப்ப கூட குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் போற அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அரசாங்கமே பேருந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். அந்த மாதிரியான பல திட்டங்களை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த 2026லயும் இன்னும் சிறப்பான திட்டங்களை எல்லாம் செய்யறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் காத்துக்கிட்டு இருக்கார். என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தமிழ்நாட்டுல இருந்துச்சு அப்படின்னா அதுதான் தமிழர்களுக்கான பாதுகாப்பான ஒரு கழகம் அப்படின்னு உங்க முன்னால சொல்லிக்கிறேன். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு திமுக வந்து பாசிசத்தோட வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க பிஜேபியோட அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காத பேசக்கூடிய விஜய் அவர்கள் தான் இப்போ ஒன்றிய அரசோட கொஞ்சம் கூட்டணியில இருக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பா சொல்றேன், அப்ப பாருங்களேன், எலெக்ஷன் கிட்ட வர வர இவங்களுடைய பேச்சே மாற ஆரம்பிச்சிடும். கடைசியில பாத்தீங்கன்னா இங்க யார் வேணாலும் யார் கூட வேணாலும் கூட்டணிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஏன்னா இந்த அதிமுக தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி, அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நாங்கெல்லாம் வந்து கூட்டணிக்கு போக மாட்டோம், பிஜேபியோட போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க கூட சேர்ந்துகிட்டு தமிழ்நாட்டை வந்து அடமானம் வைக்கிறதுக்காக அப்படியே துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் இந்த விஜய் அவர்களும் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பேச்சுகள் எல்லாமே சினிமாவுல அப்படியே ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் மாதிரி பயங்கரமா நின்று அவர் பேசினாரு. ஸோ அதையெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. ஆனா பிராக்டிக்கலா எது நடக்கும் அப்படிங்கிறத மக்கள் யாரும் இங்க மறந்துடல. மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்கிறாங்க. இதுவரைக்கும் இத்தனை திட்டங்களை செய்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுவாங்களா, இல்ல சும்மா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டு மேடையில மட்டும் நின்று பேசிட்டு ஒரு பிரஸ் மீட் கூட இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கலைங்க விஜய். ஒரு பிரஸ் மீட் கூட சந்திக்கல, யார்கிட்டயும் பதில் சொல்லல, மக்களுக்காக எந்த இடத்துல வந்து குரல் கொடுத்தாரு யோசிச்சு பாருங்க. சும்மா நானும் கச்சேரிக்கு போறேன்னு ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து தலை காமிச்சிட்டு போற இவர் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிப்பாராம், நாளைக்கு இவர் முதலமைச்சரா, மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நீங்க என்னைக்குமே கனவு காணாதீங்க. அது பகல் கனவா மட்டும்தான் இருக்கும். சோ மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இன்னைக்கு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மாசம் மாசம் பெண்களுக்கு உரிமை தொகையில இருந்து இலவச பேருந்துல இருந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய தாயுமானவர் திட்டம் இருக்கு பாத்தீங்களா. நம்முடைய முதலமைச்சர் வீடு வீட்டுக்கு வந்து ரேஷன் கடை அந்த பொருட்கள் எல்லாமே முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கொடுக்கக்கூடிய இந்த திட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே மக்களுக்காக ஒரு தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய நாம் தான் என்றைக்கும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த சக்தி ஆழ்ந்தால் மட்டும்தான் என்னைக்குமே வடக்குல இருக்கக்கூடிய அந்த பிஜேபி பாசிச அந்த விஷம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து தாக்காம இருக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சுவர் போல நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். இதை நாம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.